உடைந்த கடிகாரம். ஒரு சிறிய நகரில் உள்ள ஒரு பழைய கடையில், தூசி படிந்த அலமாரியின் ஓரத்தில் ஒரு உடைந்த கடிகாரம் அமைதியாக கிடந்தது. அதை பார்த்து சென்றவர்கள், இதுக்கு எந்த பயனும் இல்லை, இது இனிமேல் வேலை செய்யாது என்று சொல்லி புறக்கணித்து சென்றார்கள். அந்த கடிகாரம் பல நாட்களாக அங்கேயே கிடந்தது. யாரும் அதைக் கவனிக்கவில்லை. ஒரு நாள் ஒரு மனிதன் அந்த கடைக்குள் வந்தான். அவன் அந்த உடைந்த கடிகாரத்தை கவனமாக பார்த்தான். மற்றவர்கள் போல அதை தள்ளிவிடாமல், உடைந்ததுனாலும் ஏதாவது மதிப்பு இருக்கலாம் என்று நினைத்து அதை வாங்கினான். அவன் அந்த கடிகாரத்தை தன் அறையில் வைத்து பார்த்தான். ஒரு காலை அவன் தற்செயலாக அந்த கடிகாரத்தை பார்த்தபோது அவனின் முகத்தில் ஒரு மெதுவான புன்னகை. ஏனென்றால் உடைந்திருந்தாலும் அந்த கடிகாரம் சரியான நேரத்தைக் காட்டியது. உண்மையில் அது தினமும் இரண்டு முறை சரியான நேரத்தை காட்டியது. அப்போது அந்த மனிதன் மெதுவாக சொன்னான், உடைந்ததற்கும் கூட ஒரு மதிப்பு இருக்கிறது. யாரும் பயனற்றவர்கள் இல்லை. சரியான நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் மதிப்பு உண்டு.